ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெரம்பலூர் மாவட்ட வருவாய் அலகில் பெரம்பலூர் வருவாய் வட்டத்தில் காலியாக உள்ள 6 கிராம உதவியாளர் பணியிடத்திற்கு நேரடி நியமனம் செய்வதற்காக அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பெறுதல் 9/10/2025 காலை 10:30 மணி முதல் 24/10/2025 மாலை 5:45 மணி வரை மட்டுமே பெரம்பலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுது. 24/10/2025 மாலை 5:45 மணிக்கு மேல் நேரடியாகவோ அல்லது பதிவஞ்சல் மூலமாகவோ வரும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. விண்ணப்பம் சமர்ப்பிக்க கடைசி நாள் 24/10/2025. தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு படித்தல் மற்றும் எழுதுதல், திறனறிவு தேர்வு, ஓட்டும் திறன் மற்றும் நேர்முக தேர்வு ஆகியவற்றிற்கு கடிதம் பின்னர் அனுப்பி வைக்கப்படும். பதவியின் பெயர் கிராம உதவியாளர். சம்பள விகிதம் 11,100லேருந்து 35,100 ரூபா வரையும் கொடுக்குறாங்க. பெரம்பலூர் வட்டத்தில் 6 காலி பணியிடங்கள். பெரம்பலூர் தெற்கு, கல்பாடி வடக்கு, களரம்பட்டி, மேலப்புலியூர் கிழக்கு, லாடபுரம் கிழக்கு, அலங்கிலி இந்த கிராமத்தில் தான் வேலை வாய்ப்பு இருக்குது. இன சுழற்சி விவரம்: பொது பிரிவினர், ஆதி திராவிடர் முன்னுரிமை அற்றவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர் மரபினர் பெண்கள் முன்னுரிமை அற்றவர்கள், பிற்படுத்தப்பட்டோர் முன்னுரிமை அற்றவர்கள், பொது பிரிவினர் முன்னுரிமை அற்றவர்கள், ஆதி திராவிடர் பெண்கள் முன்னுரிமை அற்றவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி: தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இடைநிலை பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழ் தேர்வில் 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். தமிழில் ஒரு பாடமாக கொண்டு தேர்வு எழுதியிருக்கணும். மதிப்பெண் பட்டியல் கட்டாயமாக வந்து சமர்ப்பிக்கணும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இதர தகுதிகள்: விண்ணப்பதாரர் பெரம்பலூர் வட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும். மிதிவண்டி மற்றும் இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். தேர்வு செய்யப்படுபவரின் நடத்தை குறித்தும் முந்தைய குற்ற பின்னணி குறித்தும் நியமன அலுவலர் அறிந்து திருப்தி அடையணும். அடிப்படை விதி 10 படி உடற்தகுதி சான்றிதழ் பெற்றிருக்கணும். தேர்ந்தெடுக்கக்கூடிய நபரின் கணவரோ மனைவியோ உயிரோடு இருக்கும்போது வேறு திருமணம் செஞ்சிருக்கக்கூடாது. வயது வரம்பு: குறைஞ்சபட்ச வயசு 21, அதிகபட்சம் பொது பிரிவினருக்கு 32, BC, BCM, MBC, DNC 39, SC, SCA, ST ஆதரவற்ற விதவையாக இருந்தால் 42, மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகபட்சம் 10 ஆண்டுகள் விதி தளர்வு இருக்குது. முன்னாள் இராணுவத்தினருக்கு பொது பிரிவினருக்கு 50 வயது, இதர பிரிவினருக்கு 55 வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப படிவம் பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகத்தின் இணையதள முகவரியில் perambalur.nic.in இந்த வெப்சைட்டில் டவுன்லோடு செஞ்சுக்கலாம். விண்ணப்பங்கள் நேரிலோ அஞ்சல் வழியாகவோ மட்டுமே வந்து விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பதாரர்கள் குறிப்பிட்ட படிவத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு தங்கள் பெயர், தந்தையின் பெயர், பிறந்த தேதி, கல்வி தகுதி, இனப்பிரிவு, சாதி, மதம், பிறந்த ஊர், வட்டம், மாவட்டம், முன்னுரிமை விவரம் ஆகியவற்றை பூர்த்தி செய்து கடவு சீட்டு அளவு புகைப்படத்தை விண்ணப்பத்தில் ஒட்டியும் ஒரு புகைப்படத்தை விண்ணப்பத்துடன் இணைத்தும் தகுதியான சான்றுகளின் நகல்களுடன் அனுப்பணும். அசல் சான்றிதழ்களை விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அறிவிப்பு: குன்னம் வட்டத்தில் கிராம உதவியாளர் வேலை மொத்தம் 6 பணியிடங்கள். பெண்ணக்கோணம் தெற்கு, காடூர் வடக்கு, காடூர் தெற்கு, கீழப்புலியூர் தெற்கு, பேரளி வடக்கு மற்றும் ஒதியம். இன சுழற்சி விவரம்: பொது பிரிவினர் முன்னுரிமை அற்றவர், ஆதி திராவிடர் முன்னுரிமை அற்றவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் பெண்கள் முன்னுரிமை அற்றவர், பிற்படுத்தப்பட்டோர் பெண்கள் முன்னுரிமையற்றவர், பொது பிரிவினர் பொது முன்னுரிமையற்றவர், பிற்படுத்தப்பட்டோர் பொது முன்னுரிமை பெற்றவர், இந்த சமூகங்களை சேர்ந்தவங்க விண்ணப்பிக்கலாம். குன்னம் வட்டத்தை சார்ந்தவங்களா இருக்குன்னு ஏற்கனவே சொன்னது போல் விண்ணப்ப படிவம் பெரம்பலூர் வெப்சைட்டில் perambalur.nic.in இந்த வெப்சைட்டில் இருக்குது. அதில் பார்த்து நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பலாம். அடுத்து வேப்பந்தட்டை வட்டத்தில் 3 காலி பணியிடங்கள் இருக்குது. மேட்டுப்பாளையம் வடக்கு, தொண்டப்பாடி, வெங்கலம் இந்த 3 இடத்துல காலி பணியிடங்கள் இருக்குது. இன சுழற்சி விவரம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் பெண்கள் முன்னுரிமையற்றவர், பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் தவிர பொது முன்னுரிமையற்றவர், பொது பிரிவினர் பொது முன்னுரிமையற்றவர் இந்த சமூகங்களை சார்ந்தவங்க விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர் வேப்பந்தட்டை வட்டத்தை சேர்ந்தவராக வந்து இருக்கணும். அடுத்து ஆலத்தூர் வட்டத்தில் 6 காலி பணியிடங்கள் இருக்குது. சில்லக்குடி வடக்கு, அழகிரிபாளையம், ஜமீன் ஆத்தூர், காரை கிழக்கு, சிறுகன்பூர் கிழக்கு, பாடாலூர் கிழக்கு. இன சுழற்சி விவரம் பிற்படுத்தப்பட்டோர், பொது பிரிவினர் பொது முன்னுரிமையற்றவர், ஆதிதிராவிட பெண்கள், ஆதரவற்ற விதவை, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் பொது முன்னுரிமை அற்றவர், பிற்படுத்தப்பட்டோர் முன்னுரிமை அற்றவர், பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்கள் பொது முன்னுரிமை பெற்றவர் இந்த சமூகங்களை சார்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். நான் அப்ளிகேஷன் ஃபார்மு perambalur.nic.in இந்த வெப்சைட்டில் இருக்கும். இதுதான் அந்த அப்ளிகேஷனு. இது வந்து காமனாக இருக்கும், நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வருவாய்த்துறை பெரம்பலூர் மாவட்டம்னு போட்டிருக்கு. கீழே டேஷ் வந்து வட்டம்னு போட்டிருக்கு. நீங்கள் எந்த வட்டத்துக்கு வேலைக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதை வந்து அந்த வட்டம் பெயர் எழுதிக்கங்க. உங்கள் ஃபோட்டோ ஒட்டிக்கங்க. ஃபஸ்ட்டில் விண்ணப்பதாரர் பெயர், உங்களுடைய பெயர் எழுதிங்க. 2ல் உங்களுடைய தந்தை பெயர் எழுதிங்க. 3ல் உங்களுடைய பிறந்த தேதி எழுதிங்க. 4ல் உங்களுடைய கல்வி தகுதி என்னவோ அது வந்து எழுதிக்கங்க. 5ல் உங்களுடைய அலைபேசி எண் எழுதிக்கங்க. 6ல் ஆனா பெண்ணா மூன்றாம் பாலினமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் எந்த கேட்டகரியோ அதை எழுதிக்கங்க. 7ல் உங்களுடைய மதம் எழுதிக்கங்க. 8ல் உங்களுடைய வகுப்பு சாதி உட்பிரிவு வந்து என்னவோ அதை எழுதிக்கங்க. 9ல் உங்களுடைய சொந்த ஊர் வந்து எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வட்டம், அதுக்கப்புறம் உங்களுடைய மாவட்டம். 10ல் உங்களுடைய நிரந்தர முகவரி வந்து எழுதிக்கங்க. கதவு எண், தெருப்பெயர், கிராமம், வட்டம், மாவட்டம் எழுதிக்கங்க. 11ல் நீங்கள் முன்னுரிமை கோருகிறீரா அப்படின்னு வந்து கேட்டிருக்கு. ஆமா இல்லையா அப்படிங்கிறத எழுதிங்க. முன்னுரிமை விவரம் ஆம் என்றால் முன்னுரிமை விவரம் என்ன அப்படிங்கிற விவரம் எழுதிங்க. ஆதரவற்ற விதவையா, மாற்றுத்திறனாளியா, முன்னாள் இராணுவத்தினரா, கலப்பு திருமணம் செஞ்சவங்களா, அது என்ன விவரமோ அதை எழுதிங்க. 13ல் வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செஞ்சிருந்தீங்கன்னா அதனுடைய பதிவெண் வந்து இணைச்சிக்கங்க. எழுதிட்டு அந்த டாக்குமெண்ட்டை இணைச்சிங்க. 14ல் குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளீர்களா அப்படின்னு கேட்குது. ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு போட்டுங்க. 15ல் போராட்டம் கிளர்ச்சியில் ஈடுபட்டுள்ளீர்களா அப்படின்னு கேட்குது. ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு போட்டுங்க. 16ல் மனுதாரர் விருப்பம் கோரும் கிராமத்தின் பெயர் நான் படிச்சு பாருங்க. அதில் வந்து எந்த கிராமத்து வேலைக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதை வந்து எழுதிக்கங்க. கீழே உறுதிமொழியில் அந்த பாக்ஸில் டிக் பண்ணிட்டு இந்த அப்ளிகேஷன் எப்போ அனுப்புறீங்களோ அந்த நாள் எழுதிட்டு விண்ணப்பதாரரின் கையொப்பம் வந்து போட்டுட்டு இந்த அப்ளிகேஷனோட உங்களுடைய அனைத்து கல்வி சான்று நகல், வசிப்பிட இருப்பிட சான்று நகல், சாதி சான்று நகல், ஆதார் அடையாள அட்டை நகல், வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை நகல், பணி நியமன முன்னுரிமை கோருபவராயின் அதற்கான சான்று நகல் இணைத்து நீங்கள் வந்து அனுப்பணும். வாய்ப்பும் விருப்பம் உள்ளவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.